இன்றைக்கு தமிழகத்திலே கஞ்சா விற்காத இடமே இல்லை. கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா இடங்களிலும் கஞ்சா விற்பனை அமோகமாக விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தடுக்க தில் இல்லாத, திராணி இல்லாத அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். நான் சட்டமன்றத்திலே பல முறை இந்த போதைப் பொருள் குறித்து பேசினேன். பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலே பல முறை ஊடகத்தின் வாயிலாக பேட்டி கொடுக்கின்ற பொழுது இந்த போதைப் பொருள் குறித்து தெளிவாக பேசினேன், தெளிவாக அறிக்கை விட்டேன். அப்பொழுதாவது இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் இந்த போதைப் பொருளுடைய நிலையை அறிந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு தமிழகத்திலே கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அந்த அளவுக்கு திறமை இல்லாத ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தமிழக காவல்துறை செயலிழந்து காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாடு ஸ்காட்லாந்து காவல் அதிகாரிக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு திமுக ஆட்சியிலே செயலிழந்து இருப்பதற்கு காரணம் அரசியல் தலையீடு. அதிகார மையங்கள் காவல்துறை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆக இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா?